ஏரியா கலந்து படிக்க இருக்குது ரெட்டக்காரங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் தோப்புங்க. Bus route base, road base, main road
செட்டிக்கார செட்டிக்காரங்க.
main road base ஒரு நூற்றி இருபது அடி வருங்க.
ஆ ரோடு பேஸ் ஊருக்கு தான் போவேனே, ஊருக்கு போய் தான் போவேனே. ஆனால் ரோடு பேஸ் ஒரு ஆயிரம் அடி இருக்குது. ஆ சரி.
தனி போர், பத்தரை ஹெச்பி சர்வீஸு. தென்னம்பிள்ளை புத்தரில் காப்புக்கு வந்திருக்குதுங்க. நல்லா சொட்டு நீர், செம்மண் பூமிங்க. காடு முழுசுமே வந்து பென்சிங் பண்ணியிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்திங்கன்னாங்க ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. காட்டுக்கு மேவ சைடு வந்து பார்த்திங்கன்னாங்க பஸ் ரூட்டு, காட்டுக்கு கிழவக்கம் பார்த்திங்கன்னாங்க ஊருக்குள்ளே போகிற கட் ரோடு. தோப்புக்கு மேவக்கம் போகிறது பஸ் ரூட்டுங்க, பெரிய ரோடு. காப்பு மரம் மொத்தமாக நூற்றி ஐம்பது மரம் இருக்குதுங்க.
இப்போ மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி நாம் போயிட்டுருக்குறோம். இந்த தோ இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் வெள்ளாங்கோயிலுங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பக்கத்துலேயும் வேற ஒரு தோப்பு இருக்குது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனலில் பார்க்குற வீடியோவுக்கு லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணதுனால உங்கள் என்ன சொத்தே குறைஞ்சி போயிடுது. நாங்களும் வந்து உயர கையில் பிடிச்சிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு வேகாத வெயிலில் வண்டி எடுத்துகிட்டு எல்லா தோப்பையும் படம் பிடிச்சி போடுறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு லைக்கு போட மாட்டேங்கிறீங்க, ஒரு ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன தான் பண்ணுறது? அப்புறம் எங்களுக்கு எப்படி ஒரு டானிக் குடித்த மாதிரி இருக்குமா? நீங்களும் எங்களை ஊக்கப்படுத்தினா தானே ஆகுது. பாருங்கள், இப்போ வந்து காட்டுக்கு கிழவக்க வந்துட்டோம். கிழவக்க கட் ரோடு பேஸ்ட்டை நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. நான் கம்பி வேலி கேட்டு போட்டிருக்குது, அதனால் வெளியில் வர முடியல. உள்ளேருந்தே வந்து வீடியோவில் உங்களுக்கு இந்த ரோடு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த தோப்பை சுற்றி ஃபுல்லுமே எல்லா பக்கமுமே தோப்பு தாங்க.
ஏரியா நல்ல ஏரியா. ரெண்டு பக்கம் தார் ரோடெல்லாம் வந்து ஏதோ ஒரு சில காட்டுக்கு தான் அமையும். இந்த தோட்டத்துக்கு அமைஞ்சிருக்குது தோப்புக்கு. பாருங்கள், இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா தயவு செய்து சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள். எதுக்காக லைக் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் லைக் பண்ணுறான்னு எனக்கு எனக்கு லட்ச லட்சமெல்லாம் கொட்டாதுங்க. லைக் பண்ணால் தான் இன்னும் நாலு பேர்த்துக்கு காட்டும். ஒரு வீடியோவில் லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ பரவலாகும். அதே மாதிரி ஷேர் பண்ணால் தான் இன்னும் நாலு பேர்த்துக்கு எக்ஸ்ட்ரா காட்டும். அதுக்காக தான் பண்ண லைக் பண்ண சொல்கிறது. சும்மா வந்து லைக் பண்ணால் யூடியூப்காரன் வந்து எனக்கு கோடி கோடியாக கொட்டு வாங்குறதுக்கெல்லாம் இல்லை. அதெல்லாம் கோடி கணக்கில் போனால் தான் பணம் வருங்கிறாங்க. நம்ம அது முக்கியம் அல்ல, நம்மளுக்கு அந்த இது வேண்டாம். காடு வந்து பார்க்குறோம், பிடிக்கிறோம், இது நாலு பேர் பார்க்கலாம். உங்களுக்கு பயன்படுத்தலைனாலும் இன்னொருத்தருக்கு பயன்படும். அதுக்காகத்தான் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்கிறது. தயவு செய்து எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, காடு வாங்கலான்னு ஐடியா இருக்கிறவங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரருக்கு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு தோப்பு வேணும், ஒரு தோட்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த மணி பட்டனை. அப்போ தான் நான் ஒவ்வொரு தோட்டமும் புதுசு புதுசாக போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன், அதாவது ஒரு மெசேஜ் வரும். அப்போ தான் நீங்கள் அந்த தோட்டத்தை பார்க்க முடியும். நீங்கள் மொத்த போரில் போனீங்கன்னா கை கைன்னு காட்டும். நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மெசேஜ் ஒவ்வொரு மெசேஜ் வரும்போது டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். நேரம் இருக்கும்போது பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஐடியா இருந்தால் வாங்கணும்னு எண்ணம் இருந்தால் மட்டும் கூப்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள் காலுக்காக எப்பவுமே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். தயவு செய்து மக்களே லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஃபோனுக்காக நான் எப்போ எதிர்பார்த்துட்ருப்பேன். உங்களுக்காகத்தான் நான். அதனால் இந்த தோப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உடனே, அதாவது வாங்கலாங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா, இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் சொந்தக்கார உறவினர்களுக்கோ தேவைப்பட்டால் கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் எப்போ வேணாலும் எப்போ வந்தீங்கனாலும் கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு நீ எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சந்தேகத்துக்கு எல்லாமே பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.